பொன்விளையும் பூமியாய் காவிரி பாய்ந்து செழிப்படையச் செய்து ஒரு அற்புதமான தேசம் இருந்தது. அதன் நடுவே ஆர்ப்பரித்து ஓடும் காவிரி சோழ நாட்டின் உயிர்நாடியாய் திகழ்ந்தது. தங்க நிற சூரியன் ராஜராஜ சோழனின் வீரத்தையும் புகழையும் போற்றுவது போல் தன் கதிர்களால் அந்த நிலத்தை அலங்கரித்தது. எங்கு பார்த்தாலும் செழிப்பு கொழித்தது. அந்த தேசத்தை ஆட்சி செய்து வந்தான் பிறப்பால் அருண்மொழிவர்மன் என்றும் அரச மரபின்படி ராஜகேசரி என்றும் அழைக்கப்பட்ட, பின்னர் உலகமே போற்றும் மாமன்னன் ராஜராஜ சோழன் எனும் இளமையான, வீரமிக்க, ஆனால் பேரரசனாக விஸ்வரூபம் எடுத்த மன்னன். ராஜராஜ சோழன் தன் நாட்டு மக்கள் மீது உயிரையே வைத்திருந்தான். அவர்களை காக்க அவன் எந்த எல்லைக்கும் செல்வான். அவன் சிறந்த வாழ்வீரன். தினமும் தன் களிறுகள் மற்றும் மறவர் படைகளுடன் போர்ப்பயிற்சி மேற்கொள்வதை வழக்கமாக கொண்டிருந்தான். அவனுடைய கண்கள் கூர்மையானவை, அவனுடைய தோள்கள் வலிமையானவை. அந்த தேசத்து மக்கள் தைரியமும் ஒற்றுமையும் மிக்கவர்கள். விவசாயிகள் உழவுத் தொழிலை செழிக்கச் செய்தார்கள். வீரர்கள் தங்கள் தேசத்தின் நால்வகை படைகளையும் கொண்டு எல்லைகளை கண்ணும் கருத்துமாக காத்து நின்றார்கள். குழந்தைகள் களரிப்பயிற்சி கதைகள் பேசி மகிழ்ந்தார்கள். ராஜராஜ சோழனின் ஆட்சியில் அந்த தேசம் அமைதியாகவும் பாதுகாப்பாகவும் இருந்தது. ஆனால் அமைதிக்கு எப்போதுமே ஒரு சோதனை வருவது இயற்கைதானே. ஒரு கார்மேகமூட்டமான நாளில் வடக்கில் இருந்து மேலை சாளுக்கியர்களின் ஒரு பயங்கரமான படை நுழைந்தது. அவர்கள் மிகவும் கொடியவர்கள். சோழ நாட்டின் செல்வத்தையும் அமைதியையும் அபகரிக்க வந்திருந்தார்கள். அந்த படையின் கொடியை பார்த்ததும் நாட்டு மக்கள் பயந்து நடுங்கினார்கள். அவர்களின் வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டன. களஞ்சியங்கள் சூறையாடப்பட்டன. எங்கும் அழுகுரலும் மரண ஓலமும் கேட்டன. ராஜராஜ சோழனுக்கு இந்த செய்தி மின்னல் போல் தாக்கியது. தன் மக்கள் துன்பப்படுவதை அவனால் பொறுக்க முடியவில்லை. என் புனித காவிரி தேசத்தையும் என் மக்களையும் நான் காப்பாற்றியே தீருவேன் என்று அவன் வீர சபதம் எடுத்தான். உடனே ராஜராஜ சோழன் தன் முக்கிய தளபதிகளையும் வீரர்களையும் அழைத்தான். நாம் கோழைகள் போல் ஒளிந்திருக்கப் போவதில்லை. நம் மண்ணையும் மக்களையும் காக்க நாம் போரிடுவோம். என் அன்னையும் என் தங்கை குந்தவையும் நம் தேசத்துப் பெண்டிரும் நம் வீரத்தைக் கண்டு பெருமை கொள்ள வேண்டும் என்று அவன் கர்ஜித்தான். அவனுடைய வீர உரை கேட்டதும் படைவீரர்கள் புதிய தெம்புடன் போருக்கு தயாரானார்கள். ராஜராஜ சோழன் தன் வேங்கை முத்திரை பதித்த வாளை உருவினான். அவனுடைய கண்களில் கோபம் தீப்பிழம்பாய் எரிந்தது. அவன் முன்னணியில் நின்று அந்த கொடிய படையை எதிர்த்து போரிடத் தொடங்கினான். அவனுடைய வாள் மின்னல் வேகத்தில் சுழன்றது.
எதிரிகள் அவனுடைய வீரத்தைக் கண்டு அஞ்சி நடுங்கினார்கள். ஒருபுறம் ராஜராஜ சோழனும் அவனுடைய வீரர்களும், மறுபுறம் கொடிய கொள்ளையர்களின் படையும் பயங்கரமாக மோதிக்கொண்டார்கள். சங்கு முழங்க வாள்கள் உராய்ந்தன, அம்புகள் பறந்தன, வீரர்களின் குருதி நிலத்தில் ஆறாக ஓடியது. போர் உக்கிரமாக இருந்தது. ராஜராஜ சோழன் ஒரு சிங்கத்தைப் போல் போர்க்களத்தில் கர்ஜித்தான். அவன் தனியாக பல எதிரிகளை வீழ்த்தினான். அவருடைய வீரத்தைக் கண்டு மற்ற வீரர்களும் இன்னும் ஆவேசமாக போரிட்டார்கள். அவர்கள் தங்கள் மன்னனுக்காக உயிரையும் கொடுக்க தயாராக இருந்தார்கள். ஆனால் எதிரிகளின் படை மிகவும் பெரியதாக இருந்தது. ராஜராஜ சோழனும் அவனுடைய வீரர்களும் களைப்படையத் தொடங்கினார்கள். பல வீரர்கள் வீர மரணம் அடைந்தார்கள். ஆனாலும் ராஜராஜன் தன் நம்பிக்கையை இழக்கவில்லை. அந்த சமயத்தில் எதிரிகளின் தலைவன் ராஜராஜ சோழனுக்கு நேருக்கு நேர் வந்தான். அவன் ஒரு பெரிய பலசாலி. இருவரும் பயங்கரமாக மோதிக்கொண்டார்கள். அவர்களுடைய வாள்கள் இடியைப் போல் முழங்கின. நீண்ட நேர போராட்டத்திற்குப் பிறகு எதிரியின் தலைவன் ராஜராஜ சோழனின் வாளுக்கு இரையானான். தங்கள் தலைவன் வீழ்ந்ததைக் கண்டதும் எதிரிகளின் படை கலங்கி ஓட ஆரம்பித்தது. ராஜராஜ சோழனும் அவனுடைய வீரர்களும் அவர்களை துரத்திச் சென்று தேசத்தின் எல்லை வரை விரட்டினார்கள். போரில் பல வீரர்கள் வீர மரணம் அடைந்திருந்தார்கள். ராஜராஜ சோழனின் மனமும் வேதனையால் நிரம்பியது. தன் நாட்டுக்காக உயிரை தியாகம் செய்து அந்த வீரர்களுக்கு அவன் நடுகல் வைத்து கண்ணீர் அஞ்சலி செலுத்தினான். ஆனால் அந்த ஆபத்து முழுமையாக நீங்கவில்லை. அந்த கொடிய படையின் பின்னால் ஒரு பெரிய சதித்திட்டம் இருந்தது. வடக்கில் இருந்த பல எதிரிகள், குறிப்பாக மேலைச்சாளுக்கிய மன்னன் சத்தியாசிரயன், சோழ பேரரசின் பிரம்மாண்ட வளர்ச்சியை விரும்பவில்லை. எனவே சோழப் பேரரசினை அழிக்கும் பெரிய சதித்திட்டம் தீட்டியிருந்தான். ராஜராஜ சோழனுக்கு இந்த உண்மை தெரிய வந்ததும் அவன் மேலும் கவலை அடைந்தான். தன் மக்களை தொடர்ந்து ஆபத்திலிருந்து காக்க வேண்டியிருந்தது. அவன் அமைதியாக ஒரு திட்டம் தீட்டினான். ராஜதந்திரமும் வீரமும் ஒருங்கே கொண்டவன் அல்லவா? ராஜராஜ சோழன் ஒரு தூதுவனை அந்த சதித்திட்டம் தீட்டிய மன்னனிடம் அனுப்பினான். கப்பம் கட்டி தன் படையை விலக்கிக் கொள்ளும்படி அவன் தூது அனுப்பினான். ஆனால் அந்த மன்னன் ஆணவத்துடன் ராஜராஜ சோழனின் தூதை நிராகரித்தான். போர் ஒன்றுதான் தீர்வு என்று அவன் கூறினான். ராஜராஜ சோழன் போருக்கு தயாரானான். இந்த முறை அவன் ஒரு தந்திரமான முடிவை எடுத்தான். அவன் தன் தேசத்தின் எல்லையில் ஒரு பெரிய கோட்டையை கட்டினான். அதில் வலிமையான ஆயுதங்களையும் வீரர்களையும் நிறுத்தினான்.
சதித்திட்டம் தீட்டிய மன்னன் பெரிய படையுடன் ராஜராஜ சோழனின் தேசத்தை தாக்க வந்தான். ஆனால் அவன் கட்டியிருந்த கோட்டையை பார்த்து அதிர்ந்து போனான். அந்த கோட்டையை அவ்வளவு எளிதில் வெல்ல முடியாது என்று அவனுக்கு புரிந்தது. பல நாட்கள் முற்றுகையிட்டும் அவனால் சோழர்களின் கோட்டையை தகர்க்க முடியவில்லை. நீண்ட நாட்களாக சத்தியாசிரயனின் படை கோட்டையை முற்றுகையிட்டிருந்தது. ஆனால் ராஜராஜ சோழனின் வீரர்கள் உறுதியுடன் கோட்டையை காத்து நின்றார்கள். ஒரு நாள் இரவு ராஜராஜ சோழன் சில வீரர்களுடன் ரகசியமாக கோட்டையை விட்டு வெளியேறினான். அவன் எதிரி மன்னனின் கூடாரத்திற்குள் நுழைந்து அவனை தனியாக சந்தித்தான். அங்கே அவர்களுக்குள் ஒரு கடுமையான சண்டை நடந்தது. ராஜராஜ சோழனின் வீரமும் சாமர்த்தியமும் எதிரி மன்னனை நிலைகுலையச் செய்தது. இறுதியில் ராஜராஜ சோழன் அந்த மேலை சாளுக்கிய மன்னனை வென்றான். அவனுடைய ஆணவத்தை அழித்தான். அந்த மன்னன் தன் தவறை உணர்ந்து ராஜராஜ சோழனிடம் மன்னிப்பு கேட்டான். போரை நிறுத்திவிட்டு தன் தேசத்திற்கு திரும்பினான். சோழர்களின் வீரம் உலகெங்கும் பரவியது. தொடர்ந்து பல வெற்றிகளை ஈட்டியதால் அவன் ஜெயங்கொண்டான் என போற்றப்பட்டான். அவனுடைய வீரம் எதிரி மன்னர்களின் உள்ளத்தில் அச்சத்தையும் பெரும் மரியாதையையும் விதைத்தது. இது அவரது தொடர்ச்சியான நிலப்பரப்பு மற்றும் கடற்படை வெற்றிகளில் ஒன்றாக அமைந்தது. இந்த வெற்றியின் பின்னணியில் பாண்டியர், சேரர், கங்கர் மற்றும் இலங்கை, மாலத்தீவுகள் மீதான அவரது வெற்றிகள் பேரரசின் எல்லைகளை மேலும் வலுப்படுத்தி பாதுகாத்தன. ராஜராஜ சோழன் தனது ஆட்சிக் காலத்தில் மேலை சாளுக்கியர்கள் மற்றும் பாண்டியர்களுடன் பல தொடர்ச்சியான மற்றும் உக்கிரமான போர்களை சந்தித்தான். மேலை சாளுக்கியர்களுடனான மோதல்கள் பெரும்பாலும் வேங்கிப் பகுதியின் மீதான ஆதிக்கம் மற்றும் தக்காண பீடபூமியின் கட்டுப்பாட்டிற்காக நடந்தன. அதே சமயம் பாண்டியர்களுடனான போர்கள் தென்னிந்தியாவின் முழுமையான அரசியல் மேலாதிக்கத்திற்காக நடைபெற்றன. அங்கு நின்றதல்ல ராஜராஜ சோழனின் போர் வேட்கை. பாண்டிய மன்னர்களை தோற்கடித்து பாண்டிய குலசனி என்றும் சேர நாட்டுடன் பல போர்களை செய்து, குறிப்பாக கந்தளூர் சாலை போரில் சேரர்களின் கப்பற்படையை அழித்து கேரளாந்தகன் என்றும், கங்கர், நுளம்பர் என அத்தனை தென்னக அரசுகளையும் வென்று தன் பேரரசை நிலைநாட்டினான். வடக்கில் வேங்கிப் பகுதியில் ஏற்பட்ட வாரிசுரிமை போரில் தலையிட்டு தனக்கு ஆதரவான சக்தியை அரியணையில் அமர்த்தி தன் பேரரசின் செல்வாக்கை மேலும் வடக்கே விரிவுபடுத்தினான். சேர, சோழ, பாண்டிய மன்னர்களுக்கு மும்முடியாக திகழ்ந்ததால் இந்த வெற்றிகள் ராஜராஜ சோழனை மும்முடிச் சோழன் என போற்றச் செய்தன. ராஜராஜ சோழனின் கீர்த்தி கடல் கடந்தும் பரவியது.
அவனது வலிமையான கடற்படை இலங்கையின் வடபகுதியான ஈழத்தை கைப்பற்றி அனுராதபுரத்தை அழித்து பொலன்னறுவையை ஜனநாதமங்கலம் என பெயரிட்டு மும்முடி சோழ மண்டலம் என ஆட்சி செய்தான். சிங்களர்களுக்கு யமனாக திகழ்ந்ததால் சிங்களாந்தகன் என்ற பட்டமும் அவனுக்கு சூட்டப்பட்டது. மேலும் முன்னீர் பழந்தீவு 12,000 எனப்படும் மாலத்தீவுகளையும் அவன் தன் வசப்படுத்தினான். இந்திய பெருங்கடலில் சோழர்களின் ஆதிக்கத்தை நிலைநாட்டினான். ராஜராஜ சோழன் மீண்டும் தன் தேசத்திற்கு திரும்பி வந்தான். மக்கள் அவனை வீரனாக கொண்டாடினார்கள். அவன் தன் தேசத்தை மட்டுமல்லாமல் தங்கள் உயிருக்கு ஆபத்து விளைவித்த மன்னனையும் மன்னிக்கும் உயர்ந்த குணத்தை அவர்கள் போற்றினார்கள். சோழர்களின் செங்கோல் ஓங்கியது. செங்கோல் என்பது மன்னனின் நீதியான ஆட்சியின் சின்னம். போரினால் ஏற்பட்ட சேதங்களை சரி செய்யும் பணியை ராஜராஜ சோழன் உடனடியாக தொடங்கினான். ஆனால் அவன் வெறும் போர் மன்னன் மட்டுமல்ல, அவன் ஒரு சிறந்த நிர்வாகி. குடவோலை முறையை பயன்படுத்தி கிராம சபைகள் சிறப்பாக செயல்படுவதை உறுதி செய்தான். ஒவ்வொரு கிராமமும் தங்கள் தேவைகளை தாங்களே பூர்த்தி செய்து கொள்ளும் வகையில் அதிகாரங்களை வழங்கினான். நீர் மேலாண்மைக்கு ஏரிகள், குளங்கள் வெட்டப்படுவதை மேற்பார்வையிட்டான். பாசன வாய்க்கால்கள் தூர்வாரப்பட்டன. அவன் தனது ஆட்சிக் காலத்தில் நிலங்களை அளந்து வரி விதிப்பு முறைகளை செம்மைப்படுத்தி ஒரு விரிவான நில அளவை மற்றும் வருவாய் நிர்வாக அமைப்பை உருவாக்கினான். ஒவ்வொரு ஊரும் நாடும் வளநாடும் தங்கள் தனித்துவமான தேவைகளுக்கேற்ப சட்ட திட்டங்களை உருவாக்கிக் கொள்ள ராஜராஜ சோழன் ஊக்கமளித்தான். நில அளவீடுகள் துல்லியமாக மேற்கொள்ளப்பட்டன. வரி வசூலும் நீதியான முறையில் நடந்தது. இதன் மூலம் மக்கள் தங்கள் நலன் கருதியே ஆட்சி நடப்பதாக உணர்ந்தார்கள். பள்ளிகளும் மருத்துவமனைகளும் வர்த்தக மையங்களும் பெருகின. வெறும் நிர்வாகமும் போரும் மட்டும் அல்ல, ராஜராஜ சோழன் கலைகளையும் கலாச்சாரத்தையும் போற்றி வளர்த்தான். சிற்பக்கலையும் ஓவியக்கலையும் உச்சம் தொட்டன. சிவபெருமானின் திருவடிகளை தன் தலைமேல் சூடிய சிவபாதசேகரன் என்ற பெயருக்கு ஏற்ப அவன் கட்டிய தஞ்சைப் பெரிய கோவில் போன்ற பிரம்மாண்டமான கற்கோவில்கள் அவனது கட்டிடக்கலையின் மீதான காதலையும் அசைக்க முடியாத சிவ பக்தியையும் பறைசாற்றின. மறைந்து போயிருந்த நாயன்மார்களின் பக்திப் பாடல்களான திருமுறைகளை மீட்டெடுத்ததால் திருமுறை கண்ட சோழன் என்றும் அவன் போற்றப்பட்டான். இந்த கோவில் பிற்கால சோழர்களின் கட்டிடக்கலைக்கு ஒரு மைல்கல்லாக அமைந்தது. நாட்டியமும் இசையும் அரண்மனைகளிலும் கோவில்களிலும் சிறப்பு பெற்றன.
கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து பல கல்விச்சாலைகள் நிறுவப்பட்டன. தமிழுக்கும் சம்ஸ்கிருதத்திற்கும் உரிய முக்கியத்துவம் வழங்கப்பட்டது. ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோவிலின் உச்சிக் கோபுரத்திலிருந்து தன் தேசத்தை பார்த்தான். போரின் வடுக்கள் முழுமையாக மறைந்து பசுமையும் செழிப்பும் எங்கும் பரவியிருந்தது. மக்களின் முகத்தில் இப்போது அமைதியும் சந்தோஷமும் நிறைந்திருந்தது. தன் மக்களுக்காக அவன் செய்த தியாகம் வீண் போகவில்லை என்பதை அவன் உணர்ந்தான். அவனுடைய கண்களில் ஒரு பெருமிதமான கண்ணீர் துளி எட்டிப் பார்த்தது. சோழ சாம்ராஜ்யம் என்றென்றும் புகழோடு இந்தியாவின் மாபெரும் பேரரசுகளில் ஒன்றாக வாழ்ந்தது. மாமன்னன் ராஜராஜ சோழனின் இந்த சாகச பயணம் உங்களுக்கு தைரியத்தையும் தேசப்பற்றையும் ஊட்டியிருக்கும் என்று நம்புகிறேன். சோழர்களின் வீரம், தியாகம், நீதியான ஆட்சி மற்றும் சிறந்த உள்ளூர் நிர்வாகம் இன்றும் நம் வரலாற்றின் பொன் எழுத்துக்களில் பொறிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக இந்திய பிரதமர் அவர்கள் தனது உரையில் ஜனநாயகத்தை பற்றி கூறும் 1200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த உத்திரமேரூர் கல்வெட்டில் அக்காலத்தில் பின்பற்றப்பட்ட குடவோலை முறை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளதை பற்றி புகழ்ந்து பேசியுள்ளார். மீண்டும் மற்றுமொரு சரித்திர சுவடுகளில் கவனம் செலுத்துவோம். நன்றி.